இன்னைக்கு ஏசப்பா உங்க வாழ்க்கையில ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்குறாங்க. ஒன்று சாமுவேல் ஒன்னாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றார். இன்னைக்கு உங்களுடைய விண்ணப்பம் என்ன, அதை ஆண்டவர் சமூகத்துல சொல்லுங்க. இது வரைக்கும் நீங்க கேட்காததை ஏசப்பா உங்க வாழ்க்கையில அனுமதிச்சிருக்கலாம். ஆனா ஏசப்பா சொல்றாங்க, இன்னைக்கு உங்களோட விண்ணப்பம் என்ன, அதை நீ என்கிட்ட சொல்லும்போது நான் உனக்கு அதை கட்டளையிடுவேன்ட்டு ஏசப்பா சொல்றாங்க. இந்த ஒன்னு சாமுவேல் ஒன்னாவது அதிகாரத்துல அன்னாளை பற்றி பார்க்கிறோம். இங்க பார்க்கும்போது அன்னாளுக்கு ஒரு குழந்தை இல்லை. ஒரு குழந்தைக்காக ஆண்டவர் சமூகத்துல கண்ணீர் விட்டு மனம் கசந்து அழுறாங்க. அவங்க ஜெபிக்கிற காரியத்துல ஒரு அற்புதம் நடக்கும்னு சொல்லிட்டு கர்த்தருடைய ஆசாரியனாகிய ஏலியின் மூலம் ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தமா அன்னாளுக்கு இந்த வார்த்தையை ஏசப்பா கொடுக்குறாங்க. ஏலி சொன்ன கர்த்தருடைய வார்த்தையை அன்னாள் தன்னுடைய வாழ்க்கையில மறக்கல. அன்னாள் இந்த வார்த்தையை திரும்ப ஒரு நாள் ஏலியை தன்னுடைய குழந்தையோட போய் பார்க்கும்போது இதே வார்த்தையை சொல்றாங்க, நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு இந்த பிள்ளையை கட்டளையிட்டார் அப்படின்ட்டு. இன்னைக்கு நீங்களும் ஏதோ ஒரு காரியத்துக்காக மனம் கசந்து அழுது ஏசப்பா சமூகத்துல விண்ணப்பத்தை ஏறெடுத்துட்டு இருக்கலாம். நீங்க விண்ணப்பத்தை ஏறெடுக்கிற அந்த காரியத்துல ஏசப்பா உங்களுக்கு அற்புதம் செய்யும் போது நீங்களும் சொல்வீங்க, நான் இந்த காரியத்துக்காக விண்ணப்பம் பண்ணினேன், என் விண்ணப்பத்தின்படி என் தேவன் எனக்கு கட்டளையிட்டார் என்று. இன்னைக்கு உங்களோட விண்ணப்பத்தை ஆண்டவர் சமூகத்துல தெரியப்படுத்துங்க. ஏசப்பா உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வாங்க. விசுவாசிங்க, அற்புதங்களை எதிர்பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமீன்.